நம்மோடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்குரைஞர் திரு பாலு இணைந்திருக்கிறார். இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றீங்க, மாநில அரசு எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துறீங்க. அதே நேரத்தில் இது மக்கள் தொகை கணக்கெடுப்போடு மத்திய அரசு நடத்தினால்தான் சரியாக இருக்கும், அதுக்கு தான் சட்டப்பூர்வமான அங்கீகாரம் பாதுகாப்பு கிடைக்கும் என்று தொடர்ந்து தமிழ்நாடு அரசும் அல்லது திமுகவிலிருந்து சொல்லிட்டு வர்றாங்க. இன்றைக்கு மீண்டும் ராகுல் காந்தி இதை வலியுறுத்தி இருக்கிறார். நிச்சயமாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது வெறும் கணக்கெடுப்பாக இல்லை, ஒரு மக்களினுடைய தேவையாக இருக்கிறது. தொண்ணூறு சதவீத மக்களினுடைய கல்வி வேலைவாய்ப்புக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, அதை கொடுக்கணுங்கிறதுக்காக சொல்லி வலியுறுத்திருக்கார். பாலு, உங்கள் பார்வை.
முதலில் இப்பொழுது எனக்கு முன்னால் பேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை நான் கேட்டேன். ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கவனிக்கப்படக்கூடியதாகவும் வரவேற்கக்கூடியதாகவும் அது திகழ்ந்து வருகிறது. தொண்ணூறு சதவீத மக்கள் இடஒதுக்கீட்டினுடைய பயனை அனுபவிக்க வேண்டியவர்கள் விவரங்கள் அறிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்பதை அவர் வலியுறுத்தினார். அதே போன்று ராஜஸ்தானில் நடைபெற்ற மாநில தேர்தல், அந்த தேர்தலில் பிரச்சாரம் செய்வதற்காக ராகுல் காந்தி அவர்கள் செல்லுகின்ற பொழுது தேசிய அளவில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம் என்று தெரிவித்தவர் ராஜஸ்தான் மாநிலத்திற்கு சென்றபோது ராஜஸ்தான் மாநிலத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அந்த மாநிலத்தில் நடத்துவோம் என்பதை அவர் வலியுறுத்தினார். இது தொடர்ச்சியாக அனைத்து பகுதிகளிலும் தெரிவித்து வருகிறார். இப்பொழுது மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை என்பது தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி முன்வைக்கிறது, எல்லோரும் செய்து வருகிறோம். இந்த தருணத்தில் மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிற பொழுது திடீரென்று திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுதுதான் இது மாநில அரசினுடைய பட்டியலில் இல்லை, மத்திய அரசு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அவர்கள் தெரிவித்திருப்பது ஆச்சரியத்திற்குரியது. மிகப்பெரிய ஒரு சமூக நீதி இயக்கமாக தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை என்பது நீண்ட நெடிய பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலிருந்து பல்வேறு காட்ட காலகட்டங்களில் அதை நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது ஆ இதுவரையில் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தருணத்திலும் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு முறை கூட அவர்கள் சொன்னதில்லை. நான் குறிப்பாக சொல்லுகிறேன், இந்த விவாதத்தின் மூலமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தில் முதுபெரும் வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், மூத்த வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், அறிவார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். நான் அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை.
திமுகவினுடைய சட்டத்துறையை நான் எளிதாக எடுத்துக்கொண்டு நான் பேசுவதாகவும் நீங்கள் கருதிவிடக்கூடாது. முன்னாள் திமுக கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த மரியாதைக்குரிய அரசு தலைமை வழக்கறிஞராக இருந்த மாசிலாமணி அவர்கள், அப்பொழுது கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த விடுதலை அவர்கள், இவர்களெல்லாம் திமுகவிற்கு நல்ல ஆசோலர் சொல்லக்கூடியவர்கள். அதே போன்று நிறைய மூத்த வழக்கறிஞர்கள் எனக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் அறுபத்தொன்பது விழுக்காட்டை தமிழ்நாட்டில் உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காட்டிற்கு மேல் இதர பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையினர் இருக்கிறார்கள் என்ற தகவலை திரட்டி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டின் அளவை முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னதிலிருந்து இந்த ஆண்டு வரை அவர்கள் ஒரு நிலையில் கூட இது மாநில அரசினுடைய பணி அல்ல, மத்திய அரசினுடைய பணி என்று சொன்னார்கள். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் தான் இஸ்லாமிய இடஒதுக்கீட்டை கொடுத்தார், அருந்ததியருக்கான இடஒதுக்கீட்டை கொடுத்தார், இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டை மிக பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு கொடுத்தார்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய தகவல் சட்டநாதன் அறிக்கை, அம்பாசங்கர் அறிக்கை, அதனை அடிப்படையாக கொண்டு நீதியரசர் ஜனார்த்தனம் அறிக்கையை கொண்டுதான் இத்தனையும் நாம் நிறைவேற்றியிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சொன்ன பிறகு கூட ஜனார்த்தனம் அவர்கள் அம்பாசங்கர் ஆணையத்தினுடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய தரவுகளின் அடிப்படையில் அதிகமாக இருக்கிறார்கள் என்ற விபரத்தை அப்பொழுது சொன்னார். இப்ப பத்து புள்ளி ஐந்து வழக்கில் உச்ச நீதிமன்றம் அம்பாசங்கர் ஆணையத்தினுடைய அறிக்கை ஒரு அவுடேட் ரிப்போர்ட் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் பத்து அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று சொன்னால் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு இந்த அதிகாரம் இல்லை என்று சொல்ல அவர்கள் முன்வந்தார்கள் என்பதற்கு நான் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். எனக்கும் அவர் மீது பெரிய மரியாதை உண்டு, நல்ல நண்பர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய வில்சன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்தார். அந்த தனிநபர் மசோதாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது சென்சஸ் என்பது சென்ட்ரல் லிஸ்ட், மத்திய பட்டியலில் இருக்கிறது, அதை பொது பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு தனிநபர் மசோதாவை தாக்கல் செய்தார். அது அவருடைய கருத்தாக அவர் முன்வைத்திருந்தார். ஆனால் அதற்கு பிறகு பீகார் மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியது. அதில் பாட்னா நீதிமன்றம் அந்த வழக்கை விசாரித்தது. அந்த விசாரித்ததற்கு பிறகு மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியுமா என்ற கேள்வி அந்த வழக்கிலே எழுந்தது. அப்பொழுது எல்லோரும் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு சென்சஸ் சட்டத்தின்படி மத்திய அரசிற்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னபோது அந்த வழக்கினுடைய வாதத்தில் ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சட்டத்தின்படி மாநில அரசிற்கு அதிகாரம் இருக்கிறது என்று கொடுத்த அந்த அறிக்கையை பயன்படுத்தி பாட்னா உயர்நீதிமன்றம் அந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி எட்டாம் சட்டத்தை பற்றி குறிப்பிடவில்லை என்று சொன்னாலும் அதற்கான அதிகாரம் மாநில அரசிற்கு இருக்கிறது என்று முடிவு செய்து அந்த வழக்குகள் அத்தனையும் தள்ளுபடி செய்து மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி எட்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சட்டத்தின்படி எடுக்கலாம் என்பதை உறுதி செய்தது. ஆனால் அதற்கு பிறகும் மரியாதைக்குரிய தமிழக முதலமைச்சர் அதே நமது வில்சன் அவர்களும் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் பாட்னா உயர்நீதிமன்றம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்ததை ரத்து செய்தது என்று இருவருமே தவறான தகவலை சொன்னார்கள். ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமும் தங்களுடைய நிலைப்பாட்டை இப்பொழுது மாநிலத்திற்கு அதிகாரம் இல்லை என்று மாற்றி இருக்கிறார்கள். இது மரியாதைக்குரிய வில்சன் அவர்களுடைய கருத்தா அல்லது தமிழக முதலமைச்சருக்கு கொடுத்த அரசு அதிகாரியின் கருத்தா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சட்டத்துறையினுடைய கருத்தா என்பதை நான் முடிச்சிடறேன் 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 இல்ல ஒரு நிமிஷம் நான் தெளிவுபடுத்துறேன்.
இல்ல, பீகார் வழக்கில் உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு எதை தெளிவுபடுத்துனுச்சு
பாட்னா உயர்நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள். ஒரு வழக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியது தவறு என்று தொடரப்பட்ட வழக்கு. அந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்து மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்ற உத்தரவை பிறப்பித்து விட்டது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்கிறார்கள். உச்சநீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. அதற்கு பிறகு நிதிஷ்குமார் அவர்கள் அந்த கணக்கெடுப்பை பயன்படுத்தி அதற்கு பிறகு அவர் அங்கே இடஒதுக்கீட்டினுடைய அளவை உயர்த்துகிறார். அதை எதிர்த்து ஒரு வழக்கு தொடரப்படுகிறது. அந்த வழக்கில் பாட்னா உயர்நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்கியது என்றால், அவர்கள் இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக எடுத்துக்கொண்ட காரணிகள் ப்ரொபோர்ஷனேட் ரெப்ரசன்டேஷன் என்ற அடிப்படையில், விகிதாச்சார பிரதிநிதித்துவம் என்ற அடிப்படையில் மக்கள் தொகை அளவு இவ்வளவு இவ்வளவு இடஒதுக்கீடு என்ற வகையில் இந்த இடஒதுக்கீடு தவறு என்று மட்டும்தான் சொல்லியிருக்கிறது. நீங்கள் சரியான தரவுகள் இல்லாமல் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது என்று பாட்னா நீதிமன்றம் சொல்லவில்லை. அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு நான் முடிச்சிடறேன், இன்றைக்கு இன்னைக்கு திடீரென்று திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முடிவை எடுத்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் தனக்கு தலைவர் மரியாதைக்குரிய ராகுல் காந்தியா அல்லது ஸ்டாலின் அவர்களா என்பதை அவர் இப்பொழுது சொல்ல வேண்டும்.
சார்? ஆ சரி,
ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகிறார், மாநிலத்திலும் எடுப்போம் மத்தியிலும் எடுப்போம் என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் மத்திய மாநில அரசுக்கு எடுப்பதற்கு அதிகாரம் இல்லை என்று செல்வ பெருந்தகை சொல்லுகிறார். யாருக்கு யாருடைய தலைவராக அவர் தலைவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கருத்து.
நீங்க நீங்க ஏன் மத்திய அரசை வலியுறுத்த இல்லைன்னு கேட்டிருக்காரு.
இன்னொன்று, இல்ல இல்ல இது இது நான் நான் இந்த வாதத்தை மிக நுணுக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பக்கம் திருப்புகிறேன். நான் ஒரு நியாயமான பதிலை எதிர்பார்க்கிறேன். நியூஸ் செவன் தொகை தொலைக்காட்சியின் மூலமாக வம்பு இழுப்பது, சண்டை இழுப்பது அதற்கு வரல. ஆனால் இந்த வாதத்தை நான் பயன்படுத்தி கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் என்னால் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த தலை சிறந்த வழக்கறிஞர்கள் எப்படி மாநிலத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று சொன்னால் மாநில அளவில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் நாம் இழந்து விடுகிறோம். எந்த அடிப்படையில் இந்த முடிவுக்கு வருவது? ஒருவேளை மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவில்லை என்றால் மாநிலத்தில் எதிர்காலத்தில் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டால் எப்படி மத்திய அரசை எதிர்பார்த்தா எதிர்க்க முடியும்? இன்னொரு கருத்தை நான் முன்வைக்க ஆசைப்படுகிறேன். இதே கருத்தை அடிப்படையாக கொண்டு வீரமணி அவர்கள் இரண்டு நாளுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். மரியாதைக்குரிய திராவிட கழகத்தினுடைய ஆசிரியர், நான் அவர் மீது மதிப்பு வைத்திருக்கிறேன், சமூக நீதிக்காக கவனமாக கவனிக்கக்கூடியவர்.
திராவிட கழகத்தினுடைய பகுதியிலிருந்து, அவருடைய தலைமையிலிருந்து, அவருடைய விடுதலையிலிருந்து என்றைக்கு மாநிலத்திற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று முதல் முறையாக திராவிட கழகம் சொன்னது? எனக்கு பதில் வேண்டும். திமுகவிற்கு திக அறிவுரை சொல்ல வேண்டும்.
சரி
திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்ததற்காக அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது வீரமணி அவர்கள் இந்த மாநிலத்திற்கு உரிமை இல்லை என்று சொல்கிறார்.
சரி, எனக்கு அதை கடந்து ஆ
நான் ஒரே ஒன்று முடிச்சிடறேன், இல்ல முடிச்சிடறேன்.
சரி
நான் என்னுடைய கேள்வி என்னவென்றால், திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, சமூக நீதி ஆதரிக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் வாய் மூடி மௌனியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஒரே ஒரு கருத்து, ஒருவேளை இப்பொழுது தமிழ்நாட்டை எடப்பாடி, இந்த கருத்தை மட்டும் முடிச்சிடறார், எடப்பாடி பழனிசாமி இல்ல இல்ல ஒரே ஒரே ஒரு செய்தி ஒரே ஒரு செய்தியோட ஒரே ஒரு செய்தியோட நிறைவு செய்யறார்.
சரி, இல்லை அவர்களே ஆ இருக்காங்க, பிரதிநிதிகள் இருக்காங்க, இன்னும் நேரம் இருக்கு, நம்ம அடுத்து பேசலாம். எனக்கு ஒரே ஒரு கேள்வி. ம்
என்னன்னா, இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இதே நிலைப்பாட்டை வீரமணி அவர்களும் இதே நிலைப்பாட்டை அத்தனை சமூக நீதி இயக்கங்களும் எடுப்பார்களாம்? நான் மீண்டும் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.
சரி, கேள்வியை வச்சுட்டீங்க. சரி, இப்போ நம்ம சரி சரி
அவர்கள் தீவிர விசாரிக்க வேண்டும். இல்லை என்றால் மாநில அரசினுடைய உரிமையை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாவத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்ததாக அமைந்துவிடும்.
திரு பாலு, சரி, இப்போ பீகார் விவகாரத்தில் பாட்னா உயர்நீதிமன்றம் வந்து நீங்கள் கணக்கெடுப்பு எடுத்து நீங்கள் விகிதாச்சார அடிப்படையிலே கொடுத்த அந்த இட ஒதுக்கீடு என்பது, அந்த அளவு என்பது ஏற்க முடியாதுன்னு சொல்லி அந்த வழக்கு அதை அதை வந்து ஏற்கலைல்ல, தடை விதிச்சிடுறாங்கல்ல.
இல்ல அதுதான் நான் இல்ல நீங்க நீங்க கேட்ட கேள்வி சரியான கேள்வி.
ம்
நான் மீண்டும் அதை தெளிவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அதனுடைய அளவை உயர்த்தியதற்காக தொடரப்பட்ட வழக்கில் பாட்னா உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்னவென்று சொன்னால், நீங்கள் இடஒதுக்கீடு கொடுப்பதற்காக எடுத்த காரணிகள் அவர்கள் அந்த பதவியில் போதிய அளவில் இல்லை என்பதையும் அவர்களுக்கு உரிய இடஒதுக்கீடு இல்லை என்பதையும் தெளிவுபடுத்தாமல், இத்தனை சதவீத மக்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு இடஒதுக்கீடை கொடுக்கிறோம் என்ற அடிப்படையில் அவது விகிதாச்சார முறையில் கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை ஏற்க முடியாது என்பதை மட்டும்தான் பாட்னா உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அந்த அளவை உயர்த்திய போது பாட்னா உயர்நீதிமன்றம் இந்த கணக்கெடுப்பு என்பது செல்லாத ஒரு கணக்கெடுப்பு, இந்த கணக்கெடுப்பை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீடு தருவதை ஏற்க முடியாது என்று பாட்னா உயர்நீதிமன்றம் சொல்லவில்லை. நான் இப்ப கூட திமுக சார்பில் மரியாதைக்குரிய சேலம் தரணிதரன் அவர்கள் இருக்கிறார். நான் இப்ப இன்னைக்கு கூட இல்ல, நான் அன்போடு கேட்டுக்கிறேன், இது ஒரு சாதாரண உங்களுடைய பிரச்சனை, பத்து புள்ளி ஐந்து எங்களுடைய பிரச்சனை இல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் இடஒதுக்கீட்டை பயன்படுத்தக்கூடிய பிரச்சனை இது.
பேசலாம் பேசலாம் பேசலாம். கேள்வி நீங்கள் தரணிதரனுக்கு முன் வச்சுட்டீங்க, நம்ம போகலாம், அடுத்து போகலாம்.
அந்த அடிப்படையில் காக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் தங்களுடைய இல்ல இல்ல இது இது இந்த கேள்வியை வைத்துதான் இந்த விவாதத்தையே நீங்கள் தயவு செய்து கட்டமைக்க வேண்டும்.
ம் சரி
ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் திடீரென்று இந்த முடிவுக்கு வந்ததற்கு எந்த அடிப்படையில் வந்தார்கள்?
சரி, நீங்க நீங்க முன் வச்சிட்டீங்க இல்ல, நானே நான் இல்ல முன் வச்சிட்டீங்க, நான் இல்ல முன் வச்சிட்டீங்க.
மாநில சுயாட்சி என்ன ஆனது? மாநில சுயாட்சியை எப்படி இவர்கள் காப்பாற்றப் போகிறார்கள்?
திரு இருங்க, பாலு வந்துட்டார், இணைப்புல வந்துட்டாரு, தொடரட்டும்.
மற்ற மற்ற ஒரே நிமிஷம். அதாவது மற்ற மாநிலங்களை விட சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய நிர்பந்தமும் கடமையும் அவசியமாக இருப்பது தமிழ்நாட்டிற்கு தான். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் ஒரு வருடத்திற்குள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதற்கான தரவுகளை திரட்டி நீங்கள் இடஒதுக்கீட்டோட அளவை உறுதி செய்யுங்கள் என்று சொன்னது உச்சநீதிமன்றம். சொன்னது தமிழக அரசிற்கு. பத்து ஆண்டுகள் வரை இதுவரையில் எந்தவித பிரமாண பத்திரமும் நாம் உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று தாக்கல் செய்யவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதியரசர் குலசேகரன் ஆணையத்தை நியமித்து அந்த ஆணையம் ஆறு மாதத்தில் கணக்கெடுப்பை நடத்தும் என்று அந்த உத்தரவின் அடிப்படையில் அதற்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்ட தமிழக அரசினுடைய பிரமாண பத்திரத்தில் குலசேகரன் ஆணையம் நியமிக்கப்பட்டிருக்கிறது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த, அதை நடத்தி முடித்து அதனுடைய அறிவிப்பை நாங்கள் வெளியிடுவோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய வேளையில் இந்த நேரத்தில் மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று சொன்னால் அறுபத்தி ஒன்பதுக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அதே வேளையில் அதே வேளையில் பாட்னா உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு மாநில அரசு இது போன்ற புள்ளி விவரங்களை திரட்டுவதற்கு தடை இல்லை என்று மத்திய அரசு அதற்கு நோ அப்செக்ஷன் தான் சொல்லியிருக்காங்க. அதற்கு அவர்கள் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. இன்னொன்று, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடத்தப்பட்ட அந்த சோசியோ எக்கனாமிக் சென்சஸ் கிடையாது, அது சர்வே தான். லெனின் சொன்னார், அது அப்ப நடத்துனாங்க. அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சோசியோ எக்கனாமிக் சர்வே. அந்த சர்வே என்பது மத்திய அரசால் நடத்தப்படுகிறது. இப்ப நான் சொல்ற ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சட்டம் என்பது மத்திய அரசும் நடத்தலாம், மாநில அரசும் நடத்தலாம். ஒரு ஊராட்சி கூட அந்த பகுதிக்குள் இருக்கக்கூடிய மக்களுடைய விகிதாச்சாரம் என்ன என்பதை அறிந்து கொள்ளலாம் என்று மிக தெளிவாக சொல்கிறது. எனவே இதில் குழப்பம் ஏதுமில்லை. நான் கேட்கிறேன், தமிழக அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விவரங்களை எடுத்து அதை சர்வே நடத்தி அதன் அடிப்படையில் அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டை நாங்கள் முடிவு செய்கிறோம் என்று சொல்லுகிற பொழுது உச்ச நீதிமன்றம் நிச்சயமாக அதற்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கப் போவதில்லை. இது வில்சன், மரியாதைக்குரிய வில்சன் அவர்கள் ஒரு முடிவை எடுத்து விட்டார், அதை தொடர வேண்டும் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமும் அதன் பின்னால் சென்று கொண்டிருப்பது தவறான பாதையில் ஒட்டுமொத்த திராவிட முன்னேற்ற கழகமும் திசையில் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
சரி சரி
அதை வால்பிடித்துக் கொண்டு கூட்டணி கட்சிகள் அவர்கள் பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதி வரலாறு என்பது தமிழ்நாட்டில் மிக நீண்ட நெடிய வரலாறு. மாநிலத்திற்கான உரிமையை மத்திய அரசுக்கு தாரை வார்ப்பது, மாநிலத்திற்கான இடஒதுக்கீட்டினுடைய கொள்கையை முடிவு செய்வதை மத்திய அரசிற்கு தாரை வார்ப்பதை போன்று. எனவே இந்த உரிமையை எந்த காலகட்டத்திலும் விட்டுவிடக் கூடாது.
சரி நீங்க சரி நமக்கு திரு பாலு,
அதாவது தமிழக முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த தவறினால் தன்னுடைய சரித்திரத்தில் இருண்ட காலமாக அமையும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். கலைஞருடைய மகன், பல இடஒதுக்கீடுகளை கொடுத்தவர். அவருக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு தருகிறோம் என்று எங்களுக்கு ஆசை வார்த்தை கூறி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இரண்டு ஆண்டுகள் கழித்து அதை கை கழுவி விடக்கூடிய வேலை.
மாநில நடத்த வச்சும் எந்த ஹைகோர்ட்டும் சரி சுப்ரீம் கோர்ட்டும் சரி அதுக்கு வந்து ஒத்துக்கிட்டது கிடையாது.
இல்லையா? தடை இல்லையே, தடை
தமிழ்நாட்டில் திராவிட
தப்பா பேசக்கூடாது,
இல்லையே,
முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த
தப்பா பேசக்கூடாது.
தடை இல்லையே.
இந்த பாருங்க, வில்சன் மாதிரியும் தயவு செய்து நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் மாதிரியும் தமிழக முதலமைச்சர் மாதிரியும் நீங்களும் தப்பா சொல்லக்கூடாது.
ஒரு இதையுமே வந்து இது வரைக்கும் இல்லை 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 சார், அவர் ஒழுங்கா இருந்தார்.
அதை ரத்து செய்ததாக ஒண்ண நீங்க காட்டுங்க.
நீங்கள் தான் குறுக்கால வந்து அவர் பேச வச்சீங்க.
இல்ல இல்ல நான்
நீங்க திமுக இருக்கக்கூடிய ஒருத்தர்,
ஏன் அவர் பேசும்போது நான் கேட்க சொன்னீங்களா? அது கரெக்டானு நீங்கள்
இல்ல இல்ல இந்த ஒரு
யாராவது ஒருத்தர் ஒரு
பண்ணது தவறு.
எதை ஒரு விவாத
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியதை
இப்போ நான் பேசுறதா அவர் பேசுறதா?
பொருளின் மைய புள்ளியை அவர் குறிப்பிட்டு சொல்றாரு.
நீதிமன்றம் ரத்து செய்ய ஒண்ண காட்டுங்க.
ஒரு விளக்கத்துக்காக சொன்னா பாலு இருங்க, அவர் பேசட்டும்.
எப்படி பேசுறீங்க?
அவர் அதனால அதனால தான் அப்படி அப்படி
பொது தளத்துல பேசும்போது
நீங்க
சார், இது இயல்பு சார்.
உண்மையை பேசணும்
தொடருங்க, நீங்க தொடருங்க பாலு, இருங்க, தொடருங்க, தொடருங்க
நான் முடிச்சதுக்கு அப்புறம் அவர்கிட்ட கேட்டுக்கலாம், திருப்பி நான் பதில் சொல்லியிருப்பேன். சரிங்களா? இப்போ நான் கேட்கறது இந்தியா ஃபுல்லாக நல்லதுதான் நடக்கும். இப்போ நான் சொல்கிறேன், அவரே பதில் சொல்லிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிறந்த
சார். இந்தியாவுக்கு நல்லது நடக்கிறது அப்புறம் பேசு சார்.
சார். பாலு இருங்க, இருங்க. நீங்க வார்த்தைக்கு வார்த்தை நீங்க குறுக்கிட்டீங்கன்னா பேச முடியாது.
தமிழகத்தினுடைய உரிமையை ஏன் காலவாக்குறீங்க?
இருங்க, நீங்க சொல்லிட்டீங்க.
அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா உங்க கேள்விக்கு, என் கேள்விக்கு நேரடியான கேள்வி, ஒரே கேள்வி, இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
பாலு இருங்க, நீங்க சொல்லிட்டீங்க, வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதீங்க. உங்களுக்கு ரெண்டாவது சுற்று வரும், நீங்க பேசலாம்.
நான் வேற பர்தரா பேசல.
நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். திரு இல்ல இல்ல நீங்க கேள்வியும் கேட்கலாம், பதிலும்
தமிழக
சார்,
சொல்லலாம்.
திராவிட முன்னேற்ற கழகம்
தயவு
அவர் பேசும்போது நான்
எப்போது
செய்து கொஞ்சம் பொறுமையா இருங்க.
குறுக்கிடல சார்.
முதன்முறையாக
ம் இல்ல
இது நீங்களும் அவர் நான் நான் பேசும்போது நீங்கள் தான் அவரை
மாநிலத்தினுடைய உரிமை,
நான் தாங்க
குறுக்கிட வச்சீங்க, அதனால தான் பிரச்சனை.
இதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்லைங்க, இப்ப நான் தாங்க அவர் பேச வேணாம்னு சொல்றேன், நீங்க தொடருங்க.
அப்புறம் அப்புறம் பேச பேசிட்டே இருக்காரு. நான் பேசும்போது அப்புறம் எப்படி பேசுறது? ஒருத்தர் நான் பேசணும், அவர் பேசணும்.
நானா பேச சொல்றேன், பேசுறேன்னு சொல்றேன். நான் ஒரு தெளிவுக்கு கேட்டா முடிஞ்சிச்சு, நீங்க தொடருங்க.
அவர் பேசும்போது நான் குறுக்கிட்டு இருக்கலாம். பத்து தடவைகள் தப்பா சொன்னாரு, நான் குறுக்கிட்டு இருக்கலாம். என் நேரத்தில் பேச நினைச்சேன்.
தரணிதரன் தொடருங்க, தரணிதரன் தொடருங்க, கருத்துக்குள்ள வந்துருங்க, விவாதம் வேணாம்
திருப்பி நான் ஆரம்பிக்கிறேன், திருப்பி வராரு. சார் அவரே சொல்லிட்டார், திமுகல சிறந்த சட்ட நிபுணர்கள் இருக்காங்கன்னு. என்ன பண்ணுனா அது சட்டம் ஃபுல் ப்ரூஃபாக நிற்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அந்த ரீ அந்த சுப்ரீம் கோர்ட் ஆர்டரையும் தெளிவாக படிச்சாச்சு. அதில் இருக்கிற ஒரு பேராகிராஃபையும் எடுத்து இப்போ படித்தேன். குறுக்கிட்டதுனால திருப்பி அதனால திருப்பி வேணா கூட படிக்கிறேன்.
இல்லைங்க, ஏங்க கனாவை சும்மா பாருங்க, தயவு செய்து மிஸ்லீட் பண்ணாதீங்க.
சார். இருங்க சார், இருங்க சார், வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதீங்க. இருங்க பாலு,
ஏன் இவ்வளோ பதட்டம்?
நீங்க பண்றது ஏதாவது ஒரு
இருங்க.
ஏன் இவ்வளோ பதட்டம் சொல்லுங்க?
நியாயமா பண்றீங்களா?
ஏன் இவ்வளோ பதட்டம் சார்?
நான் கேட்ட கேள்வி என்ன?
சரி, நீங்க
நான் கேட்ட கேள்வி என்ன?
சார்
சும்மா இதை மாதிரி பேசாதீங்க, தயவு செய்து
உங்க கேள்விக்கு வர்றாரு, இருங்க இருங்க
சார் அவர் பேச
சொல்றேன். இதெல்லாம் ஒரு பொது தளத்துல
இருங்க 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 இருங்க.
சார் ஏன் ஏன்?
விவாதிக்கிறப்ப ஒரு அர்த்தமுள்ள